ஐயோ, இந்த டீ தூள் பாக்கெட்டை எங்க வச்சேன்னு மறந்துட்டேனே. காலையில எந்திரிச்சானா டீ குடிக்காட்டினா நமக்கு அந்த நாலு கை காலே ஓடாது. ஐயோ, கை காலெல்லாம் பரபரங்குதே. அம்மா அம்மா, என்னடி சொல்லு, இங்க கொஞ்சம் வாமா. எங்க வச்சேன்? ஐயோ, இன்னும் கிடைக்க மாட்டேங்குதே. சரி, இந்த டப்பால இருக்கான்னு பாப்போம். அம்மா வாமா, என்னம்மா பண்றாங்க? விட மாட்டாளுக. இந்த வீட்ல ஒரு வாய் நிம்மதியா டீயை போட்டு குடிக்கிறதுக்கு விட மாட்டாளுக. என்னத்துக்கு தான் இப்படி அலறிட்டே திரிவாளுகளோ தெரியல.
அம்மா
டா, அடுத்த வாரம் ஆரம்பிச்சிட்டால. இருங்கடி, வந்து தொலைகிறேன். என்னங்கடி, என்ன வேணும்? எதுக்கு காலையில எந்திரிச்சோன்னு இப்படி தொண்டையை போட்டு திறக்கறீங்க? லொம்மா லொம்மான்னு திறக்காட்டினா உங்களுக்கு அந்த நாளே போகாதா?
ஏம்மா டென்ஷன் ஆகுற? பேஸ்டே காணோம், புது பேஸ்ட் இருக்கான்னு கேட்கத்தான் கூப்பிட்டேன்.
ஏய், அந்த பாத்ரூம்ல இருக்க பேஸ்டே யூஸ் பண்ணு போடி.
அம்மா அதில் பேஸ்டே இல்லைம்மா, எல்லாமே முடிஞ்சிருச்சுமா.
அதெல்லாம் இருக்கும். அந்த பேஸ்ட் பாக்கெட் ரெண்டா கட் பண்ணா உள்ள அவ்வளோ பேஸ்ட் இருக்கும். அதை வச்சு இனி ஒரு வாரத்துக்கு இந்த குடும்பமே பல்ல விளக்கலாம் போடி.
அம்மா அதில் சுத்தமாக ஒன்றுமே இல்லைம்மா.
போடி, நான் தான் சொல்றேன்ல, அந்த ரெண்டை கட் பண்ணனா ரெண்டு பக்கமும் அவ்வளோ பேஸ்ட் நிற்கும். அதை வச்சு ஒரு வாரம் குடும்பமே பல்லு விளக்குறாங்கிறேன்ல. போ, அதை போய் ஃபர்ஸ்ட் ஒரு கத்திரிக்கோலை எடுத்து ரெண்டா கட் பண்ணி பாரு, அதுல எவ்வளோ பேஸ்ட் இருக்குன்னு பாரு. உங்களுக்கு என்ன பணம் மரத்துலயே கேட்குது? சும்மா சும்மா பேஸ்ட் வாங்குறது வாங்கி வாங்கி பல்லு விளக்குறதுக்கு. பல்ல விளக்குறீங்களா இல்லை என்னத்தை விளக்குறீங்க? ஒரு வாரமும் ஆக மாட்டேங்குது, அவ்வளோ பேஸ்டையும் முடிச்சு விட்றீங்க. அப்படி இல்லாட்டினா இப்போ வெளியே போய் அங்கே அந்த கறி சாம்பல் கிடைக்கும், அதை எடுத்து பல்ல விளக்கு போ. நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படிதான் பல்ல விளக்கணும். அந்த காலத்துல எல்லாம் பேஸ்ட் இருக்கா என்ன இருந்துச்சு? ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி சாம்பல் பல்பொடி அதை வச்சு தான் பல்ல விளக்கணும். போ, அப்படி போய் அதை விளக்கு. அதுவும் இல்லையா அங்க வேப்ப மரம் இருக்கு பாரு, ஒரு வேப்ப மர குச்சியை வச்சு அதை வச்சு பல்ல விளக்கு, அது இன்னும் நல்லது. போ.
அம்மா என்னம்மா
சொல்ல சொல்ல கேட்காம சும்மா லொம்மா லொம்மான் இருந்த அடி வாங்கிடுவ பாத்துக்கோ. ஒழுங்கா போடி, போய் சொல்ற மாதிரி பண்ணு போ. ஆளை மூஞ்சியும் பாரு. அடுத்து உனக்கு என்னடி வேணும்? அது ஒண்ணும் இல்ல, என்னோட அந்த ரெட் கலர் ஷால் எங்கன்னு கேட்க தான் கூப்பிட்டேன். அதை நீ எங்க வச்சு அந்த இடம் தான் இருக்கும், போய் பாரு போ. நான் எல்லா இடமும் பார்த்துட்டேன், அது எங்கேயும் காணோம். அப்போ அது அந்த சுஜி பீரோல இருக்கான்னு போய் பாருடி. ஒரு இடம் இல்லாட்டினா இன்னொரு இடம் தேடணுங்கிறது அறிவு கூட இல்ல. எல்லாம் என்கிட்டயே தான் கேட்கணும். இவளுக்கு வச்சிருவாங்களாமா, நான் கண்டுபிடிச்சு தரணுமாமா. நல்லா இருக்குடி உங்களோடது. என்னோட ஷால் அவ பீரோக்கு எப்படி போச்சு? நீங்க ஏதாவது அவளுக்கு எடுத்து கொடுத்தியா என்ன? என்ன கேட்காம என்னத்துக்கு என் துணி எல்லாம் எடுத்து அவளுக்கு நீ தர? நான் என்னத்துக்கு உன் துணி எடுத்து அவளுக்கு தர போறேன்? அவ பீரோல எங்கேயாவது மறந்து கிறந்து வச்சிருக்காளா என்னன்னு சொல்லி பாருங்க உங்ககிட்ட சொல்றேன். அதுக்குள்ள என்ன நீ சொல்லிட்டு இருக்காத. போ, போய் பாரு, ஒழுங்கா போய் தேடு போ.
லட்சுமி, லட்சுமி, என் துண்டு எங்கம்மா காணோம், கொஞ்சம் எடுத்துட்டு வாமா.
இந்தா அடுத்தது இவர் ஆரம்பிச்சிட்டால. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கா காலங்காத்தால என் சொன்ன ஒவ்வொன்றா எடுத்து தர தர என் உயிரே போயிரும் போலப்பா. ஏங்க, அதான் உங்க துண்டு எப்பவுமே அங்க பாத்ரூம்ல ஹேங்கர் மேல தானே இருக்கும். நான் அங்க தானே வச்சுட்டு வருவேன், அங்க போய் பாருங்க, அங்கதான் இருக்கும்.
ஆ இருக்குமா இருக்குமா.
ஒரு மனுஷன் ஒரு நாள் மறக்கலாம், ரெண்டு நாள் மறக்கலாம். டெய்லியுமே இப்படி துண்டை கேட்டு டார்ச்சர் பண்ணுவாரு. டெய்லி நான் தான் துண்டை அங்கத்தான் வைக்கிறேன். அப்பவும் இவர் லட்சுமி துண்டுங்க துண்டுங்கன்னு கேட்டுட்டே இருப்பாரு.
அடுத்து உனக்கு என்னடா, உனக்கு என்ன வேணும்?
மா, என்னோட இன்னர் வேர்ஸ் எல்லாம் எங்கம்மா வச்சிருக்க? அங்க தேடி பார்த்து எங்கேயுமே காணோம்.
என்ன உன்னோட ஜட்டி பனியனா?
ஏம்மா, நான் எவ்ளோ நார்மலா டீசென்ட்டா என்னோட இன்னர் வேர்ஸ்னு சொல்லி கேக்குறேன். அத நீ ஏன் இவ்ளோ சத்தமா கத்தி நாலு வீட்டு கேக்குற மாதிரி ஜட்டி பனியனான்னு சொல்ற? கொஞ்சம் மெதுவா பேசுமா, யாராவது அக்கம் பக்கம் கேட்டாங்கன்னா என்ற மானம் போயிரும்.
ஆமா, ஊர் உலகத்துல எல்லாரும் இப்போ சொல்லாத நான் சொல்லிட்டேன், எல்லாரும் யூஸ் பண்றது தானடா, அதை தானடா கேட்டேன். என்னமோ நீ பெருசா பத்து பதினஞ்சு ஜட்டி பனியனை வச்சிருக்க மாதிரி பேசுற. இருக்கிறதே இருக்கிறது ரெண்டே ரெண்டு சட்டி பனியனு, அதுலயே ரெண்டு சட்டி ஓட்ட சட்டி. துணி கடைக்கு போய் நல்ல சட்டியை வாங்கிட்டு வரலாம் வாடான்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறேன். அந்த சட்டி பனியனை காணுங்கிறது வேற என்கிட்டயே வந்து கேட்கறேன். அங்கதான் துணியோட துணி என்கிட்ட கிடக்கும், போய் பாரு, போ போ. அம்மா, நீங்க எந்த சட்டியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அந்த பச்சை கலர் கிழிஞ்ச சட்டி ஒண்ணு கீழே கிடந்துச்சு, அதுவா? அதுவா இவனோடது?
ஆமா ஆமா, அதேதான் சோனி. அது எங்க? உன் பீரோலியா இருக்கு?
சீச்சி, அந்த சட்டியை நான் ஏன் பீரோலியா வைப்பேன்? கரும கரும, அதுவே கிழிஞ்சு நாரி நாராசமாய் கிடந்துருந்துச்சு. அதை நான் என்ன பண்றதுன்னே தெரியாம என்ன பண்ணேன், அங்க நாய் ஏதோ இது பண்ணி அசிங்கம் பண்ணி வச்சிருந்துச்சா, அந்த சட்டியை வச்சு தான் தொடச்சு வீசி விட்டேன்.
அடி பாவி, நான் உனக்கு என்னடி பாவம் பண்ணேன்? எனக்கு இருந்தது ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு, அதையும் நீ நாய் அசிங்கமத்தை அசிங்கத்தை தொடச்சு வீசிட்டியா? இப்ப நான் என்னடி பண்ணுவேன்? என்ன தேடி போட்டுட்டு போவ ஸ்கூலுக்கு?
ஆ, எனக்கு என்ன தெரியும் நீ அந்த மாதிரி துணியெல்லாம் யூஸ் பண்ணுவேன்னு. அது கீழே என்னமோ நார் நார் ஆகி கிடந்து அந்த கலர்ல கிடந்தது. அது பச்சை கலரா வெள்ளை கலரான்னு தெரியாத அளவுக்கு வெளுத்து போய் கிடந்துருந்துச்சு. அதை நான் வேஸ்ட் துணின்னு நினச்சி அந்த மாதிரி பண்ணி வீசிட்டேன்.
அம்மா, நான் இப்ப என்னம்மா பண்ணுவேன்? போ, நான் ஸ்கூலுக்கே போகல போ.
இதை ஒரு சாக்கா வச்சுட்டு ஸ்கூலுக்கு போலன்னு சொன்னேன், மவனை அடி பிச்சு வெளுத்துருவோம் பார்த்துக்கோ. ஒழுக்கமா என்ன இருக்கோ அந்த துணியை போட்டுட்டு ஸ்கூலுக்கு போ போ.
ச்சே, இந்த வீட்ல என்னோட ஃபீலிங்ஸ் கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம போயிடுச்சு. ச்சே.
அப்பா வீடா இது? காலங்காத்தால என்ன சொன்ன இவங்க பஞ்சாயத்து முடிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. ஐயோ, இவளுக்கு சீக்கிரமா வேற சமைக்கணும், நாமளும் டீ வச்சு கொடுக்கணும். எங்க அந்த டீ பாத்திரம்? அம்மா, என்ன ஏம்மா இப்படி கத்துற? நான் எவ்வளோ பாசமா உன்னை அம்மான்னு கூப்பிடுறேன், நீ என்னம்மா அப்படியே கடிச்சு திங்குற மாதிரி வல்லுன்னு விழுகிற. தேவையில்லாம பேசிய நேரத்தை வீணடிக்காம என்ன வேணுங்கிறத ஒழுக்கமா சீக்கிரமா சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பிடு. அம்மா, எனக்கு ஒரு முந்நூறுரூவா இருந்தா கொடுமா. எதுக்கு முந்நூறுரூவா? அன்னைக்கு என்னடானா இரநூறுவா கேட்டேன், இன்னைக்கு என்னடானா முந்நூறுவா கேட்குறேன். என்ன நாளுக்கு நாள் உன்னை பணம் கேட்கறது அதிகமாயிட்டே போகுது. உங்க அப்பா இருக்கிற பணத்தெல்லாம் என்னடி பண்ற? அம்மா, நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் எல்லாருமே படத்துக்கு போகலான்ட்டு இருக்கோம்மா, அதுக்கு தான் ஒரு முந்நூறுரூவா வேணும், காசு இருந்தால் கொடுமா. அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், எங்கே போகிறதா இருந்தாலும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா போ. இப்பெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது. எதுவாக இருந்தாலும் உன் புருஷன் வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நீ எங்கேயும் போய்க்கோ, எக்கடோ என்ன ஆட்டமோ ஆடிக்கோ, எக்கடோ கெட்டுக்கோ, எனக்கு என்ன. ஆனால் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் ஒழுக்கமா இருக்கணும். அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு எந்த பேச்சும் எடுக்கக்கூடாது சொல்லிட்டேன். ஒழுக்கமா போடி, போய் படிக்கிற வேலையை மட்டும் பாரு. படத்துக்கு போகிறாங்க படத்துக்கு எங்களுக்கு தெரியும் உனக்கு எந்த படத்துக்கு கூட்டிட்டு போகணும் எந்த படத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு. நாங்கள் கூட்டிட்டு போய்க்குவோம். இப்போ நீ ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், ஒழுக்கமா போ, போய் கிளம்புற வழியை பாரு போ. அம்மா, ஏமா இப்படி பண்ற? இப்போ காலங்காத்தால இங்க நின்று ஒப்பாரி வச்சுட்டு இருந்த, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. ஒழுக்கமா இங்க இருந்து போயிரு, போடி. சரி சரி, நீ மறுபடியும் பத்திரகாளியா மாறிடாத, நான் போறேன் ஆத்தா.
முக்காலா முக்கா புல்லா லைலா ஓ லைலா முக்கா புல்லா சொக்கா மல்லா லைலா ஓ லைலா.
என்ன இந்த நெட்டக்கொக்கு நின்று இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கு? ஆடுற ஆட்டத்துல கிச்சனே அதிருது. அண்ணி அண்ணி,
சொல்லு நாத்து, என்ன?
என்னங்க அண்ணி காலங்கத்தால இந்த கிச்சன் கிச்சன்ல நின்று இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்க? ஒரே ஜாலி தான் போலயே.
அடி பாவி மவளே, நான் உன் கண்ணுல கொல்லி விழுக, நான் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து கண்ணு வச்சுட்டு இருக்கேன் நாசமா போன நாய்.
என்னங்க நீ சைலண்டா இருக்கீங்க?
ஆ ஆ அது ஒன்றும் இல்லை நாத்து, நீ என்ன சொன்ன? சரியா காதுல விழுகலை, என்னமோ கேட்டியே.
அதான் காலங்காத்தாலே இப்படி ஆடிட்டு இருக்கீங்களே, ஒரே ஜாலி தான் போலன்னு.
அது வேற ஒன்றும் இல்லை நாத்து, காலங்காத்தால எந்திரிச்சு சோர்வாக இருக்காம கடுப்பாக வேலை செய்யாம இப்படி ஜாலியாக பாட்டு பாடிட்டு ஆடிட்டே வேலை செஞ்சோம்னா அந்த நாளே நல்லதாக இருக்குமாமா. எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணுமாமா. அப்போ அப்போ தான் நம்மளை சுற்றி இருக்கிறதும் நல்லா பாசிட்டிவாக நம்மளுக்கு எல்லா இதுவாக இருந்தாலும் நடக்குமாமா.
ஓ அப்படியா, அப்ப சரிங்க அண்ணி.
கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில் ஆரோ, நீ இல்லாத்தி போன லைஃப் ரொம்ப சாரோ.
ஆத்தாகாரி மாதிரியே மகளும் இருக்கா பாரு. ஆத்தாகாரி காலங்காத்தால எப்படி ஆடுறாலோ அப்படியே தான் மககாரியும் ஆடிட்டே வரா. இப்படி இருந்தா என்ற அண்ணன் குடும்பம் விளங்குமா? ஆத்தாள் மகளும் இந்த ஆட்டம் ஆடுறாளுக. இது என்ன வீடா இல்லை கூத்து பற்றையான்னு தெரியல. ஐயையோ அடிச்சிட்டாளே.
அத்தை சாரிங்க அத்தை, சாரி சாரி. ஐயோ என்னால் உன்னை பிடிக்க முடியல, எந்திரி நாத்து. ஏய் சின்ன பொண்ணு, பார்த்து வந்திருக்க கூடாது. நான் பார்க்கலம்மா, தெரியாம அடிச்சிட்டேன்.
எங்க இருந்து பாப்ப? அதான் கண்ணை மூடிட்டு இந்த ஆட்டம் ஆடிட்டு வரியே. கொஞ்சமாவது கண்ணு திறந்து பார்த்து அக்கம் பக்கம் யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு வர வேண்டியது தானே. வீட்டுல வயசான பாட்டி எல்லாம் இருக்காங்க. நான் கீழே விழுந்த மாதிரி அவங்க கீழே விழுந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கிறது? எனக்கு அடிபட்டாலும் பரவாயில்ல, இப்ப என்ன மாதிரி அவங்களுக்கு அடிபட்டு இருந்துச்சுன்னா அவ்வளவு சீக்கிரமா சரியாகுமா? கொஞ்சமாவது வீட்டுல பொறுப்பா நடந்துக்கோங்க. பெருசுக்கும் இங்க பொறுப்பு இல்லை, சிறுசுக்கும் பெருசு பொறுப்பு இல்லை. என்னத்த சொல்ல. அது சரி, பெருசு பொறுப்பா ஒழுங்கா நல்ல விதமா இருந்தா தானே சின்னதுக்கும் அதை பார்த்து அதே பழக்கம் வரும். உங்க அம்மா ஆடிட்டே இருக்கிற மாதிரி தானே நீயும் ஆடிட்டே இருப்ப. ரெண்டுமே சரியான ஆட்ட குதிரைங்களா வந்திருக்குங்க.
இங்கே வாரு சாந்தி, என் புள்ள ஏதோ தெரியாம பண்ணுச்சு, தப்பு பண்ணுச்சு, நீ அவளை திட்டுற, சரி அத்தகாரியாச்சும் திட்டினா திட்டிட்டு போட்டுன்னு சொல்லி நானும் பேசாம இருக்கேன். அவளை திட்டுற சாக்கில் என்னையும் சேர்த்து திட்டுன மவளே, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என் வீட்டுக்கு வந்துட்டு என்னையவே திட்டுறியா? ஒழுக்கமா இங்கே நின்று, இங்கே ஒழுக்கமா இருக்கிறதா இருந்தா இரு, இல்லாட்டினா உன் வீட்டுக்கே ஓடி போயிரு.
என்னது உங்க வீடா? இது உங்க வீடு மட்டும் இல்லைங்க அண்ணி, இது என்ற வீடும் கூட தான். எங்க அம்மா வீடு, எங்க அண்ணன் வீடு. நான் இப்படி தான் இங்க பேசுவேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தா இங்க இருங்க, இல்லாட்டினா நீங்க கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போயிருங்க. போறப்ப கூடவே உங்க பிள்ளையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருங்க. என்னாலெல்லாம் இங்கேருந்து போக முடியாது. நான் தான் இவ்வளோ வருஷம் இங்கே வரவும் இல்லை, பார்க்கவும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. இப்போதான் வந்திருக்கேன். இப்போ நீங்கள் சொல்கிறேங்கிறதுக்காகலாம் என்னால் போக முடியாது. என் வீட்டில் நான் என் இஷ்டப்படி தான் இருப்பேன். நீங்கள் தான் நான் இருக்கிற இடம் பார்த்து பக்குவமாக பொறுமையாக இருக்கணும் சொல்லிட்டேன். பெருசாக பேச வந்துட்டா. தள்ளுடி.
ஐயோ என் பிங்கு குட்டி என்னடி ஆச்சு? என்னத்துக்கு நீ இப்படி வாழ்ந்துட்டு இருக்க?
அம்மா இங்கே பாருமா, அண்ணியும் அவ பொண்ணும் சேர்ந்து என்னை அடிச்சிட்டாங்கம்மா.
என்னது, என் பிள்ளைய அடிச்சிட்டாளுகளா? என்னடி சொல்ற? அவளுக்கு எவ்வளோ தைரியம்! ஒரு நாத்தனாகாரி இம்புட்டு வருஷம் கழிஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கா, அவளை என்னத்துக்கு இவளுக்கு அடிச்சாளுக? இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, இதெல்லாம் முளையிலேயே கிள்ளி விடணும். இரு என்னங்கிறது கேட்குறேன். பெரிய பொண்ணு, ஏ பெரிய பொண்ணு, இங்க வாடி.
ஏனுங்க அத்தை கூப்பிட்டீங்களா? காஃபி ரெடியா இருக்கு, எடுத்துட்டு வந்து தரட்டுமா?
ரொம்ப நடிக்காதடி, உன் காஃபி வேண்டாம் ஒரு மண்ணும் வேண்டாம். எதுக்குடி நீ உன் பிள்ளைய சேர்ந்து என் பிள்ளைய அடிச்சிங்களாமா? என்னடி பண்ணாவ அப்படி உங்களுக்கு? உங்க சாப்பாட்டுல என்ன மண்ணள்ளி ஆடி கொட்டிட்டாவ? என்னத்துக்குடி வந்தது வராதவன் என் பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சிருக்கீங்க?
என்னது, நாங்க உங்க பிள்ளைய அடிச்சோமா? ஆ ஐயோ, இது அப்பட்டமான பொய்யுங்க அத்தை, பொய் பொய்.
பின்ன நீங்க அடிக்காம என் புள்ள இப்படி அழுதுட்டு வந்து உட்காருமா? நீங்க அடிச்சனால தாண்டி என் புள்ள மனசு நொந்து இப்படி அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கு. டேய் சக்தி, சக்தி
ஏம்மா என்னம்மா இதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
இங்க வாரா. உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய சேர்ந்து உன் தங்கச்சி அடிச்சிருக்காங்க. நீ என்ன ஏதுன்னு இதெல்லாம் கேட்க மாட்டியா? இந்த வீட்டில் என்ன எல்லாம் அவளுக்கு வச்சது சட்டமா?
என்ன அடிச்சுட்டாளுகளா?
ஆமாண்டா, அடிச்சுட்டாளுங்கிற திரும்ப திரும்ப கேட்டதையே கேட்டுட்டு இருக்க. என்ன என்னத்துக்கு அடிச்சுன்னு அவகிட்ட கேளுடா.
எங்க நாங்க ஒன்றும் அடிக்கவே இல்லைங்க. உங்க தங்கச்சிக்காரது தேவையில்லாம ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு கொஞ்சம் தீவிரமா விசாரிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். சரி, நீங்க என்கிட்ட கூட கேட்க வேண்டாம், உங்க பொண்ணும் பொய் சொல்ல மாட்டால, உங்க பொண்ணு மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கால, அவகிட்டயே கேட்டு பாருங்க என்ன நடந்துச்சுன்னு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
சொல்லுங்கப்பா.
என்ன உன் அத்தைக்காரி என்னமோ வந்து உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க. அத்தையை அடிச்சியாக்கும். உன் அம்மாக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கு அறிவு இல்லையா? நீ படிச்ச புள்ள தானே?
அப்பா, நானும் அம்மாவும் யாருமே அத்தையை அடிக்கலைங்கப்பா. அத்தை கிச்சனில் இருந்தாங்க. நான் அப்படியே சும்மா கண்ணை மூடி டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு அப்படியே துள்ளி குதிச்சு வந்துட்டு இருந்தேங்கப்பா. என் கை தெரியாமல் அத்தை மேலே பட்டுருச்சு. அத்தை பின்ன கீழே விழுந்துட்டாங்க. அவங்க விழுக கூட இல்லைப்பா, விழுகிறதுக்குள்ளே அம்மா அவங்கள பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அத்தை தான் என்னையும் அம்மாவையும் கண்ட மேனிக்க திட்டி போட்டு தள்ளிடுன்னு சொல்லி என்னையும் தள்ளி விட்டுட்டு வந்துட்டாங்கப்பா.
தள்ளி விட்டுட்டாளா? ஐயோ எங்கேயாவது அடிபட்டுச்சாடி சின்ன பொண்ணு. எங்க எங்க வா, எங்க அண்ணன் பாக்குறேன், பாட்டி பாக்குறேன், எங்கிட்டாவது அடிபட்டு இருக்கானே.
ஆமாம் பாட்டி, அத்தை தான் வந்துட்டு இது என் வீடு, என் அம்மா வீடு, என் ம- அவ அண்ணன் வீடு, உங்களுக்கு வேணும்னா நீயும் உன் பொண்ணும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் இது பண்ணிக்கோங்க, நான் இங்கே இப்படி தான் பண்ணுவேன் இப்படி தான் இருப்பேன்னு என்னென்னமோ பேசிட்டு அஹ், வந்துட்டாங்க பாட்டி. என்னை தள்ளி விட்டுட்டு நான் அவங்க மேலே தெரியாம தான் நான் அவங்க மேலே கைப்பட்டு அவங்களாவே அதுவும் கீழே விழுந்துட்டாங்க. அதுக்குள்ளே அம்மாவும் பிடிச்சிட்டாங்க. நான் அதுக்கு நாலு டைம் சாரி கேட்டேங்க பாட்டி. அதுக்கு அத்தை ஒன்றுமே சொல்லலைங்க பாட்டி. பார்த்தீங்களா, போதுமா? அவங்க தங்கச்சிக்காரர் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவ ஒழுக்கமா இருக்கிறதா இருந்தா இந்த வீட்டில் இருக்க சொல்லுங்க. இப்படி தான் ஒன்றுக்கு ரெண்டு ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லிட்டு இருந்தானா அவளை அவ வீட்டை பார்த்து நிறைய கட்டிட்டு போயிட்டே இருக்க சொல்லுங்க.
ஏண்டி அறிவு இருக்கா? என்னத்துக்கு என் பேத்தியை தள்ளி விட்ட? அவ பொட்ட பிள்ளை இல்ல, எங்கேயாவது படாத இடத்துல பட்டுச்சுன்னா என்ன தடி பண்றது?
ஆமா, அவ ஆத்தாக்கார மாதிரியே அவளும் ஆடிட்டே இருக்கா. இது என்ன வீடா இல்ல கூத்து பற்றையா? ஆத்தாள் மகளும் டெய்லி காலையில எழுந்துச்சு ஒரே ஆட்டமா ஆடுறாளுங்க. இதெல்லாம் வீட்டுக்கு நல்லதில்ல பாத்துக்கோ. நீயும் கேட்க மாட்டேங்கிற, நான் கேட்டாலும் என்னையும் விட மாட்டேங்கிற. நான் ஒன்றும் வேணும்னெல்லாம் தள்ளி விடல, தள்ளுடின்னு சொன்னேன், அவ கீழே போய் விழுந்துட்டா, அவ்வளோதான். அவ என்னை தள்ளி விட்டால, அதுக்கு பதிலா நான் அவளை தள்ளி விட்டேன். ரெண்டுமே சரியா போச்சு போ.
பார்த்தீங்களா உங்க தங்கச்சிக்காரி எப்படி பேசுறான்னு? அவ பாவம் பச்சை மண்ணு சின்ன குழந்தை. அவ விளையாட்டே வந்தாலும் ஏதோ தெரியாம கைப்பட்டு தள்ளி விட்டுட்டா உங்க தங்கச்சி விழுந்துட்டாங்க. அவ தள்ளி விட்டது இவங்க தள்ளி விட்டுட்டு ஒண்ணுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்களே. இவங்க தெரிஞ்சே என் பிள்ளைய தள்ளி விட்டுருக்காங்க. இது நியாயமா பார்த்தா நான் தான் உங்ககிட்ட வந்து சண்டை போய் போட்டிருக்கணும், நான் தான் உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க ஏதோ இவங்க சொல்றதை நம்பி நீங்க எல்லாரும் என்ன என் பிள்ளையும் கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, பாத்துக்கோங்க.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லடி. நீ அந்த சின்ன பிள்ளைக்கு சமமா நீயும் நடந்திருக்க பாரு. நீ பெரியவ, நீ தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அவ தள்ளி விட்டாலாமா, இவளும் தள்ளி விட்டாலாமா? சே, உனக்கு கொஞ்சமா அசிங்கமா இல்ல?